தமிழ் சினிமாவில் jyothika அவங்களுக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. பட் ஆனால் ரீசன்ட் டேஸாக அவங்க விடுற சில வார்த்தைகள் அதுவே ரொம்ப பேக்ஃபயராக அமைகிற மாதிரி அவங்களுக்கு திரும்ப திரும்ப அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம தமிழ் சினிமாவில் நடிகைகளை எப்படி பார்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படி ரோல் தராங்கன்ற மாதிரி ரொம்பவே கொஞ்சம் தரக்குறைவாக தான் பேசியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ திரும்பவும் வந்து இதே போலேயே வந்து பேசியிருக்காங்க. பாலிவுட்டில் இப்போது ரீசெண்டாக சயாரா அப்படின்ற ஒரு படம் வெளிவந்துச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் சரி, ரிவ்யூஸ் வைஸும் சரி, நல்ல சூப்பர் ஹிட்டாகவே வந்துகிட்டு இருக்கு. அண்ட் எல்லாருமே பாசிட்டிவான ஒரு ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக jyothika அவர்கள் வந்து அந்த படத்தை மட்டும் புகழ்ந்தா பரவாயில்ல, மற்ற படத்தை கொஞ்சம் தரக்குறைவாக பேசின மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரத்தம் தெறிக்க தெறிக்க ஆக்ஷன் காட்சிகள், ஐட்டம் பாடல்கள் என தற்போதைய படங்களுக்கு மத்தியில் எமோஷன், இசை மற்றும் நல்ல கதைக்களம் அம்சத்தோட சயாரா படம் வந்து வெளிவந்திருப்பது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காங்க. தற்போதைய பேன் இந்தியா மற்றும் ஹிட் அடிக்கும் படங்களை அவங்க வந்து மறைமுகமாக வந்து தாக்கி பேசியிருக்காங்க அப்படின்றதும் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இதனால் திரும்பவும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்காங்க jyothika அவர்கள். நிறைய பேர் வந்து கொஞ்சம் தாக்கி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு நிறையாவே வந்து ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. மொழியாக இருக்கட்டும், சந்திரமுகியாக இருக்கட்டும், நிறைய நிறைய படங்கள், முப்பத்தி ஆறு வயது நிலை, ராட்சசின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து இவங்க வந்து மெயின் லீடாக வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக வந்து இப்படி தரக்குறைவாகவே பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.